மரண பயம் உன்னை வாட்டிடுதோ, மரணத்தை சிலுவையில் ஜெயித்த சுதன். மரண பயம் உன்னை வாட்டிடுதோ, மரணத்தை சிலுவையில் ஜெயித்த சுதன். நித்திய ஜீவன் உனக்களிப்பா, இன்னும் ஏன் தாமதம் நம்பிடுவாய். சோர்ந்திடாதே சோர்ந்திடாதே ஏசு உண்டு, சோர்ந்திடாதே சோர்ந்திடாதே ஏசு உண்டு.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தமான நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். யோவான் சுவிசேஷம் மூன்றாம் அதிகாரத்தில் நிக்கொதேமு ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கு மத்தியில் நடக்கிற பேச்சுவார்த்தைகளை நாம் பார்க்கிறோம். இங்கே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தேவனிடத்திலிருந்து வந்தவர் என்பதை நிக்கொதேமு சொல்லுகிறதை பார்க்கிறோம். நிக்கொதேமுவினுடைய விசுவாசத்தை உறுதிப்படுத்தும் வண்ணமாக அதே வேளையில் அவனுடைய ஜீவியத்திலே அவனுக்கு இருந்த தவறான புரிந்து கொள்ளுதலை சரிப்படுத்தும் வண்ணமாக அவர் சொன்னார், பரலோகத்திலிருந்து இறங்கி வந்த தேவகுமாரன் அவர் என்று. அதே வேளையில் யாரெல்லாம் அவர் மேல் விசுவாசம் வைக்கிறார்களோ அவர்கள் அவர் மூலமாய் நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்வார்கள் என்பதையும் சொன்னார். யோவான் சுவிசேஷம் மூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்திலே நாம் விசேஷமாய் இப்படி வாசிக்கிறோம். தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டுப்போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். இந்த வசனத்தை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நிக்கொதேமுவினிடத்திலே சொல்லுகிறார். இங்கே தம்முடைய ஜீவியத்தின் விசேஷத்தை நிக்கொதேமுவோடு சேர்ந்து நம் அனைவருக்கும் அவர் வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார். இங்கே அவர் தன்னை குறித்து சொல்லும் நேரத்திலே பிதாவாகிய தேவனை குறித்தும் இந்த காரியத்தை சொல்கிறார். பிதாவானவர் அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னை குறித்து இங்கு சாட்சி கொடுக்கிறது என்னவென்றால், அவர் ஒருவரே தேவனுடைய ஒரே குமாரனாயிருக்கிறார். உலகத்தை சிருஷ்டித்தவர், சர்வ ஞானம் உள்ளவர், சர்வ அதிகாரம் உள்ளவர், சகலத்தையும் அறிந்திருக்கிறவர். அந்த மேன்மையான தேவனுடைய குமாரன் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தாமே தம்மை குறித்து இப்படி சாட்சி கொடுக்கிறார். அவர் உயர்த்தப்படுவார். யார் அவர் மேல் விசுவாசம் வைக்கிறார்களோ அவர் மூலமாய் அவர்கள் நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள முடியும். அவர் சுயமாய் தேவனாயிருந்தும் மனுஷ சாயலிலே பாவிகளாகிய நம்மளை மீட்கும்படி உலகத்தில் வந்தார். ஒருவராகிலும் நம்மில் அழிந்து போகாதபடிக்கு அவர் அப்படி செய்தார். அந்த ஒரே பேறான குமாரனை, தேவனுடைய ஒரே பேறான குமாரனை அறிந்து கொள்வதிலே தேவன் எனக்கும் உங்களுக்கும் உதவி செய்வாராக.